வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. பீகாருடைய தேர்தல் முடிவுகள் வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை பல பேருக்கு ஏற்படுத்தியிருக்கு. என்ன பெரிய ஆச்சரியம், இதெல்லாம் எதிர்பார்த்ததுதான் அப்படின்னு இன்னொரு தரப்பினர் வந்து சொல்றாங்க. இதெல்லாத்தையும் தாண்டி MaithiliThakur அப்படிங்கிற ஒரு நபர் தான் இன்னைக்கு பீகார்ல பேசும் பொருளா இருக்காங்க. யார் இந்த MaithiliThakur அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாட்டுப்புற பாடகி. அவங்க வந்து ரொம்ப சின்ன வயசு, அவங்களுக்கு 25 வயசு தான் ஆகுது. 25 வயசுல அவங்க வந்து பீகார் தேர்தல்ல அலிநகர் அப்படிங்கிற கான்ஸ்டிடியூவன்சில எம்எல்ஏயா கண்டெஸ்ட் பண்ணி பாஜக சார்பில் டிக்கெட் வாங்கி கண்டெஸ்ட் பண்ணி இன்னைக்கு ஜெயிச்சு கிட்டத்தட்ட 11,500 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்து பல சீசன்டு பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் வீழ்த்தி இன்னைக்கு வந்து அவங்க எம்எல்ஏ ஆயிருக்கிறாங்க. இதை வந்து சங்கி கூட்டம் பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாருங்க நாங்க பெண்களுக்கு வந்து எவ்வளவு உரிமையை கொடுத்திருக்கோம், எவ்வளவு ஜனநாயக உரிமையை கொடுத்திருக்கோம் பாருங்க அப்படின்னு ஒரு பக்கம் கொண்டாடுறாங்க. இன்னொரு பக்கம் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நாங்க பாருங்க புதுசா ஒருத்தருக்கு வந்து டிக்கெட் கொடுத்து அவங்களை எலெக்ஷன்ல ஜெயிக்கவும் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் வைக்கிறாங்க. யார் இந்த MaithiliThakur அப்படின்னு பாத்தீங்கன்னா, 25 வயசுதான் ஆகுது. அவங்க வந்து பிஜேபியில ரொம்ப நாளா பயணம் பண்றாங்க. ஒரு RSS சித்தாந்தத்துல வந்தவங்க, இல்ல ஏபிவிபில ஜாயின் பண்ணி அங்க களப்பணி ஆற்றி அதுக்கப்புறம் வந்து இவங்க எம்எல்ஏ சீட்டு வாங்கி தேர்தல்ல போட்டிட்டாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. அவங்க ஒரு நாட்டுப்புற பாடகி. பீகார்ல இருக்கக்கூடிய டிவி ரியாலிட்டி ஷோஸ்ல எல்லாம் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்களுக்கு ஞானோதயம் வருது, நான் வந்து பிஜேபியில சேர போறேன் அப்படிங்கிறாங்க. அதுவும் என்ன, பீகார் தேர்தல் நடக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 3 வாரம் முன்னால அக்டோபர் 14ஆம் தேதி அவங்க போய் பீகார்ல பிஜேபியில ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து அலிநகர் கான்ஸ்டிடியூன்சில கம்பீட் பண்றதுக்கான ஒரு டிக்கெட் கொடுத்து அவங்கள கேண்டிடேட்டா பிஜேபி நிப்பாட்டுது. அப்போ நம்ம 2 கேள்விகள் இதுல கேட்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, நீங்க ஒரு பக்கம் வாரிசு அரசியல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் மீது வைக்கிறீங்க. வெறும் வாரிசு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எந்தவித அனுபவம் இல்லாத, எந்தவித தகுதியும் இல்லாத ஒருத்தருக்கு நீங்க எப்படி வந்து அரசியல்ல சீட்டு கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேக்குறீங்க. அப்ப இப்போ MaithiliThakur போன்ற ஒரு நபருக்கு நீங்க சீட்டு கொடுத்திருக்கிறீங்கன்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? சங்கிகள் ஒரு விஷயத்தை கொண்டாடுறான்னா அதுக்கு பின்னால என்ன காரணம் இருக்கு அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். வெறும் பெண்கள் முன்னேறணும், அவங்களும் ஜனநாயகத்துல பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு உன்னத நோக்கத்தோட எல்லாம் இந்த சங்கி கூட்டம் எதுவுமே செய்யல. இதற்கு முன்னால அங்க இருந்த பாஜக தரப்பு எம்எல்ஏ மிஸ்ரி லால் யாதவ் அப்படிங்கறது அவருடைய பேர். 2020ல அவர் விஐபி அப்படிங்கிற ஒரு பார்ட்டி மூலமாக அவர் எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2019ல அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வருது. ஒருத்தரை தாக்கிட்டாரு, ஒரு பெண் வந்து கற்பழிப்பு குற்றச்சாட்டு அவர்கள் மீது சுமத்துறாங்க. இந்த மாதிரி வரிசையா அவர் மீது குற்றச்சாட்டுகள் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவர் மீது நடவடிக்கையும் எடுக்கிறாங்க. இந்த நடவடிக்கையில இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2022ஆம் ஆண்டு இவர் போய் பிஜேபியில சேர்றாரு. ஆனா பிஜேபியில சேர்ந்ததுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இவருக்கு எதிராக வலுவான ஆதாரங்கள் இருந்ததால் அங்க இருக்கக்கூடிய பீகார் கோர்ட்ல அவருக்கு 2 வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அவருடைய எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்படுது.
அதுக்கப்புறம் மறுபடியும் பிஜேபி தரப்புல இருந்து அவருக்கு எந்த ஆதரவும் கிடைக்கல அப்படின்னு பிஜேபியில இருந்து அவர் வெளியேறாரு. அப்ப அவர் சொன்ன காரணம் என்னன்னா, அலிநகர் தொகுதி வந்து இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதி, சிறுபான்மை சமூகத்துக்கும் பட்டியலின சமூகத்துக்கும் எதிராக பாஜக செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லிட்டு பாஜகவுடைய ஆதரவு இல்லைன்னு அங்கிருந்து வெளியேறாரு. ஆனா இவர் எம்எல்ஏவா இருந்த அந்த டைம் பீரியட்ல அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கடுமையாக இவர் மீது வெறுப்பு வந்திருக்கு. இந்த வெறுப்பு பாஜக மீதும் உள்ள வெறுப்பாக மாறி இருக்கிறது. இப்ப இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும் அப்படின்னா என்ன பண்றது? எதிர்த்தரப்புல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட் ஆர்ஜேடியோட வினோத் மிஸ்ரா அப்படிங்கிறவர் ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டா இருக்கிறார். அவர் தொடர்ந்து அந்த தொகுதியில வந்து ஆர்ஜேடி சார்பாக அவர் போட்டியிட்டு இருக்கிறார். 2 முறை போட்டியிட்டு அவர் தோல்வி பெற்றிருக்கிறார். இருந்தாலும் அவருடைய அரசியல் அனுபவம் ஜாஸ்தி. ஆனா அப்படி இருக்கும் பொழுது தங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பை மடைமாற்றணும், இல்ல அதை முற்றிலும் மறக்கடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு யங் ஃப்ரெஷ் ஃபேஸ் தேவைப்பட்டது. அதனாலதான் மைதிலி தாக்கூரை அவங்க செலக்ட் பண்றாங்க. சின்ன பெண், அழகான பெண், நல்லா பாடக்கூடிய பெண், அங்க இருக்கக்கூடிய மக்களோட கல்ச்சுரலி அவங்க கனெக்ட் ஆயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு முகம் பிஜேபிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. ஃப்ரெஷ் ஃபேஸ், அவங்க மீது எந்த குற்றச்சாட்டுகளும் இல்ல, எந்த விதமான பொலிட்டிக்கல் பேகேஜும் அவங்க கிட்ட இல்ல. இரண்டாவது, இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு முகமாக அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப it is all about Gen Z அப்படி இல்லையா? எல்லா தேர்தலையும் ஜென்சி அடுத்த தலைமுறை ஓட்டு போடுறவங்களை வந்து கவரக்கூடிய ஒரு முயற்சியில தான் வந்து கட்சிகள் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்த ஜென்சிய கவர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு கேண்டிடேட் தேவை. அதனால மைதிலி தாக்கூரை கேண்டிடேட்டா கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. மத்தபடி பெண்களெல்லாம் உயர்த்தணும், பெண்களுக்கு வந்து உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனாகட்டியும் இவங்க கிட்ட கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த பெண் எம்எல்ஏவா கண்டெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கும் பொழுது செய்தி ஊடகங்கள்லாம் போய் அவங்க கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா கிட்ட கேக்குறாங்க, நீங்க எம்எல்ஏவா ஜெயிச்சு வந்தீங்கன்னா உங்கள் தொகுதியான அலிநகருக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உண்மையிலேயே அரசியல் புரிதல் இருக்கக்கூடிய, அரசியல் தெளிவு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? இங்கே சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் கல்வி ரீதியாக ரொம்பவும் பின்தங்கி இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காக நான் உழைப்பேன். சுகாதார ரீதியாகவும் பீகார் ரொம்ப பின்தங்கிய மாநிலமாக இருக்கு. 5 வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரத்த சோகை அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம், ஸ்டண்டட் குரோத் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் பீகார். பெண்களுக்கு அனீமியா அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் பீகார். தொடர்ந்து ஃபர்டிலிட்டி ரேட் ஜாஸ்தியா இருக்கிறதுனால, அதிகமா குழந்தை பெத்துக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ரொம்ப வீக் ஆயிடுறாங்க. அப்ப பெண்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவங்களுடைய சுகாதாரத்தின் மேம்பாட்டுக்காக நான் உழைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல.
ஆனா இதெல்லாம் விட்டுட்டாங்க. அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் எம்எல்ஏவா வந்தா நான் செய்யக்கூடிய முதல் காரியம், அலி நகர்னு என் கான்ஸ்டிடியூன்சிக்கு பேர் இருக்கு இல்லையா, அந்த பேரை சீதா நகர் என்று மாற்றுவேன். அலி நகரை சீதா நகரா மாத்திட்டா ஏழை எளிய மக்கள் வீட்டுல அடுப்பெரியும் பாருங்க, அவங்களுக்கு 3 வேளை நல்ல சோறு கிடைக்கும் பாருங்க. அலி நகரை சீதா நகரா மாத்திட்டா உடனே அவங்க கல்வியில வந்து மேம்பட்டு போயிருவாங்க பாருங்க. இப்படி இருக்க அந்த பெண்ணுடைய புரிதல். இதத்தான் பாஜகவுடைய அடையாள அரசியல் அப்படின்னு நாம சொல்றோம். இது இப்பதான் பண்ணிருக்கிறாங்களான்னா இல்ல, இதற்கு முன்னாலே இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு பெண்களை வந்து முன்ன நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த டோக்கனிசம் பாலிடிக்ஸ் அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸ்மிருதி இரானின்னு ஒரு நடிகை, அந்த அம்மா 10ஆம் கிளாஸ் கூட முடிக்கல, ஆனா போலி டிகிரி சர்டிபிகேட்டை தயார் பண்ணி அந்த அம்மாவை கொண்டு வந்து நிறுத்தி அவங்கள தேர்தல்ல ராகுல் காந்திக்கு எதிராக நிப்பாட்டி அந்த அம்மாவை ஜெயிக்க வச்சாங்க. அந்த அம்மாவும் ராகுல் காந்தி மீது இல்லாத வன்மத்தை கொட்டி தீர்த்துச்சு. லோக்சபால வச்சு ராகுல் காந்தி எனக்கு பிளைங் கிஸ் எல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு பேசிட்டு இந்த அம்மா. அந்த அம்மாவை விமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் மினிஸ்டரா வச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துலதான் ஒரு செய்தி வந்தது. அதாவது பெரும்பாலான பெண்கள், பெரும்பாலான குழந்தைகள் பட்னியா இருக்கிறாங்க, குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ்ல இந்தியா எங்கேயோ அடிமட்டத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தோடனே இந்த அம்மா கிட்ட கேக்குறாங்க, நீங்க தானே women and child development minister, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த அம்மா கொஞ்சம் கூட அதை பற்றிய ஒரு சிந்தனை இல்லாம, நான் கூட தான் காலையில எழுந்துச்சு 2-3 மீட்டிங்க்கு போறேன், காலையில இந்த பிளைட்டை பிடிச்சு அந்த மீட்டிங்க்கு போனேன், அப்புறம் அந்த பிளைட்டை பிடிச்சு இந்த மீட்டிங்க்கு போனேன், நடுவுல எனக்கு சாப்பிட கூட டைம் கிடைக்கல. அப்படி இருக்கும்பொழுது யாராவது எனக்கு போன் பண்ணி உங்களுக்கு பசிக்குதா அப்படின்னு கேட்டா பசிக்குதுன்னு தானே சொல்லுவேன் அப்படின்னு ஏழை எளிய மக்களுடைய பசியை கேவலப்படுத்துச்சு அந்த அம்மா. அதற்கான தக்க பதிலடி கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல கிடைச்சது. அதே அமேதி தொகுதியில வரலாறு காணாத அளவுக்கு மிக பெரும் தோல்வியை சந்திச்சாங்க ஸ்மிருதி இரானி. அது வரைக்கும் அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடிய பாஜக இன்னைக்கு ஸ்மிருதி இரானி எங்க இருக்காங்கன்னே தெரியல, ஆள் அட்ரஸ் இல்லாம ஆயிட்டாங்க. அப்படியே தூக்கி கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஏன் இங்க தமிழ்நாட்டுல காங்கிரஸ்ல மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் உமன் போர்ஸா இருந்த நடிகை குஷ்பு, அவங்க மேல அவ்வளவு மதிப்பு மரியாதையும் இருந்தது. இந்த சங்கி கூட்டத்தை ஒரு காலத்துல வச்சு பந்தாடினாங்க. திடீர்னு ஒரு நாள், அதுக்கு ப்ரீவியஸ் டே வரைக்கும் கூட காங்கிரஸை தலைமையில தூக்கி வச்சு உயர்த்தி பேசிக்கிட்டு இருந்த குஷ்பு அடுத்த நாள் காது காது வச்ச மாதிரி போய் பிஜேபியில சேர்ந்துகிட்டு தொடர்ந்து ராகுல் காந்தி மீதும் காங்கிரஸ் மீதும் அவ்வளவு வன்மத்தை இன்னைக்கும் சோசியல் மீடியால உமிழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பாஜக என்ன பண்ணிருக்கு?
தேர்தல்ல கண்டெஸ்ட் பண்ண சீட்டு கொடுத்தாங்க. ஆனா அந்த அம்மா வெற்றி பெற முடியல அப்படின்னு தெரிஞ்சோடனே தூக்கி ஒதுக்கி வச்சாங்க. நம்மள கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னதான் இந்த பில்கிஸ் பானு வழக்கு வரும்பொழுது இந்த அம்மா நேஷனல் டெலிவிஷன்ல அழுது ஒரு சீன் போட்டாங்க. அதுக்கப்புறம் நேஷனல் கமிஷன் ஃபார் விமென்ல இந்த அம்மாவுக்கு ஒரு பதவியை கொடுத்தாங்க. ஆனா பதவியை வாங்கின இந்த அம்மா அட்லீஸ்ட் அந்த பதவிக்கு நேர்மையாக செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிருந்தா பரவாயில்ல. மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய ஒரு துயர சம்பவம், 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமா அழைச்சிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்த அந்த வீடியோ வைரலான டைம்ல இந்த அம்மா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் சார்பாக பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு கூஜா தூக்குற வேலையை மட்டும்தான் இவங்க இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால பாஜகவுல இன்னைக்கு 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணு அப்படின்னு உட்கார வச்சுட்டாங்க. நம்ம விஜயதரணி அக்கா காங்கிரஸ்ல மரியாதையோட விளவங்கோடுல எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பேராசையில பிஜேபியில போய் ஜாயின் பண்ணாங்க. தேர்தல்ல போட்டியிட இடைத்தேர்தல் வரும்போது தனக்கு சீட்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா பிஜேபி கொடுக்கல. சரி, லோக்சபா தேர்தல் வருதே, நமக்கு எம்பி சீட்டாவது கண்டெஸ்ட் பண்ண கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அப்பவும் சீட்டு கொடுக்கல. அக்கா தன்னுடைய வருத்தத்தை பிஜேபி மேடைகள்லயே பதிவு பண்ணாங்க. இப்ப சமீப காலமாக கொஞ்ச நாள் தூங்கிட்டு இருந்த அக்கா திடீர்னு முழிச்சு இப்ப டிபேட்ல எல்லாம் பங்கெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அடுத்தது சட்டமன்ற தேர்தல் வருது இல்ல, அப்போ பிஜேபி சார்பில் ஏதாவது ஒரு கான்ஸ்டுவன்சில போட்டியிடுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்புல இன்னைக்கு தூக்கத்துல இருந்து முழிச்சுக்கிட்டு வந்து பிஜேபிக்காக களமாடிட்டு இருக்காங்க. இப்படி பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு பெண் தலைவர்கள். சரி, இதுல மட்டும்தான் இப்படி பண்றாங்களா அப்படின்னு கேட்டா, இந்த நாட்டுடைய ஜனாதிபதி இருக்காங்கல்ல, திரௌபதி முர்மு, பாருங்க ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவர்களை நாங்க ஜனாதிபதி ஆக்கிட்டோம் அப்படின்னு பெருமை பேசுனாங்களே. ஆனா அந்த பழங்குடி சமூகத்துக்கு உண்மையிலேயே பிஜேபி களத்துல என்ன பண்ணிட்டு இருக்கு? இன்னைக்கு நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய மாநிலங்கள், ஹிமாச்சல் போன்ற மாநிலங்கள்ல பழங்குடியின மக்களுக்கு சொந்தமான நிலங்களை இன்னைக்கு அதானிக்கு தாரவாத்து கொடுத்துட்டு இருக்காங்க. வருஷ கணக்கா பழங்குடியின மக்கள் அங்க போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாஜக தரப்புல இருந்து செவி கூட சாய்க்க மாட்டேங்கிறாங்க. இளையராஜாவை எம்பி ஆக்குனாங்க, பாருங்க பட்டியலினத்தை சேர்ந்தவரை நாங்க எம்பி ஆக்கிட்டோம்னு. ஆனா பட்டியலின மக்களுக்காக இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? களத்துல இருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்பையும் புடுக்கிட்டாங்க. பட்டியலின மக்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காகவோ இல்ல சுகாதார மேம்பாட்டுக்காகவோ இல்ல வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கோ பிஜேபி களத்துல என்ன பண்ணிருக்கு? அப்போ வெறும் அடையாள அரசியலை மட்டும்தான் இவங்க பண்றாங்க. அப்படிப்பட்ட அடையாள அரசியலுடைய ஒரு அங்கம் தான் maithili thakur போன்றவர்கள்.
பாருங்க, 25 வயது பெண்ணை நாங்க முதல் முறையா எம்எல்ஏவா ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை கவர முயற்சி செய்யறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சியுடைய ஓட்டுக்கு அடிபட்டுதான் MaithiliThakur போன்றவர்களை முன்ன நிறுத்துறாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த ஜென்சியுடைய வளர்ச்சிக்காக மேம்பாட்டுக்காக இவங்க ஏதாவது செய்யறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. அவங்களுக்கான கல்வியை மேம்படுத்தி இருக்கிறாங்களா, இல்ல வேலை வாய்ப்புகளை உறுதி செஞ்சிருக்கிறாங்களா? கேட்டா பக்கோடா போட்டு பழச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு வேலைதான் அப்படின்னு வியாக்கியானம் பேசுவாங்க. இல்லைன்னா குலத்தொழில செய்யுங்க, அதுக்கு நாங்க உங்களுக்கு வந்து பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி திசை திருப்பி விடுவாங்க. உண்மையிலேயே தகுதியானவர்களுக்கு இவங்க என்னைக்காவது வந்து ஒரு பதவியை கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிசிசிஐயோட சேர்மனா இருக்கிறாரே ஜெய்ஷா, அவருக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர் நினைக்கிறேன், அவர் பேர் மறந்துட்டேன், ஏன்னா எனக்கு கிரிக்கெட்ல பெருசா ஈடுபாடு கிடையாது. கழுவி கழுவி ஊத்துறாரு ஜெய்ஷா. இவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு இவனை கொண்டு வந்து பிசிசிஐ சேர்மனா உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு. ஏன் சச்சின் டெண்டுல்கர் போன்ற ஒரு மிகச்சிறந்த கிரிக்கெட்டர் உங்களுக்கு ஆதரவா தானே களத்துல நின்றுட்டு இருக்காரு. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே வந்து அவர் வந்து ட்வீட் போடுறாரு, உங்களுக்கு ஆதரவா பேசுறாருல. ஒரு காலத்துல the golden boy of Indian cricket அப்படின்னு கொண்டாடப்பட்டவர் தானே. அவருக்கு இல்லாத தகுதியா, அவருக்கு இல்லாத அனுபவமா அவரை கொண்டு போய் பிசிசிஐ சேர்மனா போட வேண்டியது தானே? ஏன் போட மாட்டேங்கிறீங்க? ஏன்னா அங்க நிறைய பணம் வருது, அந்த பணத்தை ஃபேமிலிக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் தானே. இல்லைன்னா உண்மையிலேயே தகுதி இருக்கக்கூடிய சச்சினுக்கு அந்த பதவியை நீங்க கொடுத்து அழகு பார்த்திருக்கணும்ல. இப்படி பல்வேறு எக்ஸாம்பிள்ஸ் நாம சொல்லிக்கிட்டே போகலாம். பாஜகவுடைய அடையாள அரசியலை நம்பி ஏமாந்துராதீங்க. ஏன் இங்கேயே தமிழக பாஜகவை எடுத்துக்கங்க, எவ்வளவு சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. ஹெச் ராஜா இருக்கிறாரு, நாராயணன் திருப்பதி இருக்கிறாரு, அவ்வளவு சீனியர் லீடர். ஆனா நாராயணன் திருப்பதிக்கு இப்பதான் துணைத் தலைவர் பதவி கொடுத்திருக்காங்க. ஆனா எங்கிருந்தோ வந்த அண்ணாமலைய, எந்தவித அரசியல் அனுபவமும் இல்லாத அண்ணாமலைய தூக்கி வச்சு ஒரு காலத்துல கொண்டாடினாங்களா இல்லையா? தமிழக அரசியலே புரட்டி போடுறதுக்கு ஒரு இளைஞர் வந்துட்டாரு அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடினாங்கல்ல. இன்னைக்கு அந்த அண்ணாமலை என்ன பண்ணிருக்கிறாரு? ஒரு கவுன்சிலர் பதவி கூட ஜெயிக்கல, ஆனா பல நூறு கோடி சொத்து சேர்த்துட்டாருன்னு பாஜகவை சேர்ந்தவர்களே இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஆதாரத்தோடு வெளியிடுறாங்க. என்னுடைய மாச செலவுக்கே என் நண்பர்களை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை இன்னைக்கு 500 கோடிக்கு 600 கோடிக்கு தொழில் செய்யறாருன்னா எங்க இருந்து வந்தது இந்த பணம்? நாமளே மத்தவங்களுக்கு எல்லாம் விபூதி அடிப்போம், நமக்கே ஒருத்தன் நாம அடிச்சுட்டான்டா அப்படிங்கிற கோபத்துலதான் இன்னைக்கு மோடி அமித்ஷாவும் அண்ணாமலைக்கு எந்த பதவியும் கொடுக்காம ஓரங்கட்டி வச்சிருக்காங்க.
இப்படிப்பட்ட அடையாள அரசியலை தொடர்ந்து பாஜக பண்ணும். இப்ப இங்க தேர்தல் வரப்போகுது இல்லையா, இதே மாதிரி ஜென்சியை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேருக்கு டிக்கெட்டை கொடுத்து நிக்க வைப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கா, புரிதல் இருக்கா, அவங்க வந்தா என்ன பண்ண போறாங்க, அதெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் ஜென்சி யோசிச்சு பார்க்கணும். பாப்புலாரிட்டியை விட பொலிட்டிக்கல் அக்யூமென் இருக்கா அப்படிங்கறத யோசிச்சு பார்த்து நல்ல கேண்டிடேட்டா தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுங்க. இந்த மாதிரி அடையாள அரசியலை நம்பி ஏமாந்தீங்கன்னா நாளைக்கு அது உங்களுக்கே பெரிய ஆப்பா மாறிடும். ஏதோ உங்களெல்லாம் வார்ன் பண்ணணும்னு தோணுச்சு சொல்றேன், புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா சரி. நன்றி.